Hi viewers, welcome to pix channel. இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்பவே விரும்புகிற ஒரு விஷயம் என்னென்னா லவ் மேரேஜ். தனக்கு பிடிச்ச பையனோ அல்லது பொண்ணோ அவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றது எல்லோரும் ஒரு ட்ரீமாகவே வச்சுருக்காங்க. பட் அது எல்லாருக்கும் நிறைவேறுதா? இல்லை. ஸோ ஒரு சில பேருக்கு நிறைவேறுது. அண்ட் லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக நடக்குது, பேரண்ட்ஸோட சப்போர்ட்டில் பண்ணுறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. அண்ட் கொஞ்சம் பேர் மேரேஜ் பண்ணிவிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அண்ட் கொஞ்சம் பேர் பார்த்திங்கன்னா லவ் சக்ஸஸ் ஆகாமல் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயம் நடக்கிறது. ஸோ அப்படின்றப்ப எல்லா ஜனங்களுக்குமே எல்லா யங்ஸ்டர்ஸுமே இப்போ வந்து எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு லவ் செட் ஆகுமா, லவ் மேரேஜ் நடக்குமா, லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் நடக்குமா அப்படின்றது பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த லவ் மேரேஜ் எதனால் அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா, லவ் அப்படின்றது ஒரு என்னென்ன முக்கியமான ஒரு விஷயம், என்ன ஒரு கோல் எதை டிசைட் பண்ணுதுன்னா அது சந்திரன் அண்ட் சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் தான் பொதுவாகவே கல்யாணத்துக்கு அதிபதி. அவர் வந்து கலத்திரக்காரனாக இருந்தாலும் லவ் பண்ணுற விஷயத்தில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு காரணகர்த்தாவாக இருக்கார். அண்டு சந்திரன், பொதுவாகவே சந்திரன் ரொம்ப அழகானவர். ஸோ அதனால் வந்து அழகில் மயங்கிறவங்க, அதனால் வந்து சந்திரனுடைய ஆதிக்கமும் முக்கியம். ஸோ அப்படின்றப்ப ஜாதகத்தில் பொதுவாகவே சந்திரன் ஆதிக்கம், அதாவது ஆட்சி பலமோ உச்ச பலமோ நீச்ச பலமோ இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் அவங்களுக்கு லவ் மேரேஜ் செட்டாக அதிக வாய்ப்பு இருக்குது. அண்ட் சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா ரிஷப ராசிலையும் துலாம் ராசிலையும் பார்த்திங்கன்னா சுக்கிரன் உச்சமாக, ஆட்சி பலமோடு இருப்பார். அதே போல் சுக்கிரன் உச்சம் பலம் பார்த்திங்கன்னா மீனத்தில் இருப்பார். ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களாம் பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ் அதிக வாய்ப்பு இருக்குது. அண்ட் ரிஷப ராசியில் பார்த்திங்கன்னா சந்திரன் உச்சம், அண்ட் கடக ராசியில் பார்த்திங்கன்னா சந்திரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அண்ட் விருச்சிக ராசியில் பார்த்திங்கன்னா சந்திரன் நீச்சமாக இருக்கார். ஸோ அப்படின்றப்ப ரிஷப ராசி, கடக ராசி, துலாம், விருச்சகம் அண்ட் மீன ராசி. ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 90% எபோவ் பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ் கண்டிப்பாக செட் ஆகும். இது வந்து பொதுவான பலன். அண்ட் அவங்கவுங்களே சொந்த ஜாதகம், அதாவது சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். ஸோ அதில் வந்து பாவர்கள் சேர்ந்துருக்காங்களா, பாவர்கள் பார்க்குறாங்களா, சுப கிரகங்கள் பார்க்குறாங்களா அப்படின்றத வச்சு நிறைய விஷயம் நம்ம டிசைட் பண்ணலாம். ஸோ சுபர்கள் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும், ஃபேமிலி சப்போர்ட் நடக்கும். இதே பாவர்கள் பார்த்தாங்கன்னா லவ் மேரேஜ் நடக்கும், யாரோட சப்போர்ட் இல்லாமல் நடக்கும் அப்படின்னு. ஸோ பொதுவாகவே பெண்களில் பார்த்திங்கன்னா 7ஆம் வீடு 8ஆம் வீடு ரொம்ப நல்ல விதமாக இருக்கணும். ஸோ அது வந்து கெட்டு போயிருந்தால் இந்த லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பொதுவாக சுக்கிரன், ராகு, கேது, சனி சம்மந்தப்பட்டிருந்தால் அவங்களுக்கு லவ் மேரேஜ் அதிகமாகும், அதாவது 7 8ல். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா லக்னம் அண்ட் 2ல் ராகு கேது இருந்தால் அதுக்கு 180 டிகிரியில் கேது இருப்பார். ஸோ ராகு கேது வந்து 7 or 8 பொசிஷனில் கேர்ள்ஸில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அதிகமாக லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ராகுவை குரு பார்த்தா அரேஞ்ச் மேரேஜாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதே போல் எந்த ஒரு ஜாதகத்துலையுமே கலத்தரகாரகன் சுக்கிரன் வந்து 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கலத்திரம் கெட்டு போகும்னு சொல்லுவாங்க. ஸோ சுக்கிரன் வந்து 7ல் இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்குமா நடக்காதா, ஸோ அப்படி லவ் மேரேஜ் நடந்தால் அது அரேஞ்ச் மேரேஜாக இருக்குமா, இல்லை வந்து பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் ஒரு லவ் மேரேஜாக நடக்குமா, இல்லை லவ் மட்டும் தான் பண்ணுவோம் மேரேஜே ஆகாமல் போகுமா, இது எல்லாமே நீங்கள் வந்து உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் pix channel subscribe பண்ணுங்கள்.